சரோஜா, ரோசப்பக்கா வாங்கக்கா, உட்காருங்க. என்னக்கா அந்த பக்கமே ஆளை காணோம்? வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்களோ? நெட்டமாரி சொல்லிட்டு இருந்தா. ஆமா சரோஜா, வீட்டுல சும்மா தானே கிடக்கும், பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போன பிறகு. அதான் செல்லம்மா வேலை இருக்குன்னு சொன்னா, அந்தால போயிட்டேன். எப்படிக்கா வேலையெல்லாம் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? ஆ, பிடிச்சிருக்கு சரோஜா. சம்பளம் எவ்வளவுக்கா தரவ? அது வந்து சரோஜா, தையல் தைக்க தெரிஞ்சவங்களுக்கு 8000 ரூபாய் தரவ, ஹெல்ப்பரா இருக்கவங்களுக்கு 7000 ரூபாய் தரவ. இன்னும் கூட ஆட்கள் வேலைக்கு தேவைதானா? நீ வேணா வாரியா சரோஜா? ஏக்கா, சம்பளம் ரொம்ப கம்மியா இருக்கா. 8000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போனா என்னைக்கு முன்னேறது? இல்ல சரோஜா, வீட்டுல சும்மா கிடக்கத வேலைக்கு போனோம்னா 8000 ரூபாய் வரப்போகுது. தேவையானது வாங்கிக்கலாம்ல. ஒரு வருஷம் வேலைக்கு போனா ஒரு பவுன் நகை கூட சேர்த்துடலாம். உனக்கு பிரச்சனை இல்ல, ஆம்பளை பயில வச்சிருக்கா. கல்யாண செலவு கூட ஆகும் சரோஜா. வேலைக்கு வேணா வாயா. ரோசப்பக்கா, எனக்கு இந்த சம்பளம் எல்லாம் பத்தாதுக்கா. நான் இதை விட பெருசா ஏதாவது பண்ணணும் பாத்துக்கிடுங்க. ஏன் சரோஜா அப்படி சொல்லியா? ரோசப்பக்கா, என் லட்சியம் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? கோடீஸ்வரி ஆகணும்க்கா. அதுக்கெல்லாம் 8000 ரூபாய் சம்பளம் வாங்கினா பத்துமா? நான் ஏதாவது சொந்தமா தொழில் ஆரம்பிக்கலாம்னு பாக்குறேன் ரோசப்பக்கா. சொந்தமாவா? அதுக்கெல்லாம் நிறைய ரூபாய் தேவைப்படுமே சரோஜா. ஆமாக்கா, தேவைப்படத்தான் செய்யும். ஆனா லாபமும் அதிகமா கிடைக்கும்ல. சரோஜா, நீ முதல் போட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வேலைக்கு போனாச்சுன்னா சம்பளம் கிடைச்சிரும்ல, அதுதான் நல்லது. முதல் போட்டு உன் கையில இருந்து தான் நஷ்டமாவும். ரோசப்பக்கா, நீங்க சாதாரணமா ஒரு முன்னேற்றத்துக்காக போராடுறீங்க. ஆனா நான் அப்படி இல்லக்கா, அந்த ராணியை ஜெயிக்கணும் பாத்துக்கிடுங்க. அதுக்காக போராடிட்டு இருக்கேன்க்கா. என் சொத்தை அவ பிடுங்கி வச்சுட்டு ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்காக்கா. அதனால நான் ஏதாவது சொந்தமா தொழில் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்க்கா. அப்படியே சரோஜா, அப்ப வேலைக்கு ஆள் வைப்பியோ? ஆமாக்கா, தேவைப்பட்டா வைப்பேன். அப்ப என்னையும் கூப்பிட்டுக்க சரோஜா. அவ்வளவு தூரம் போறதுக்கு உன்கிட்டே வேலைக்கு வந்துருவேன். நீனா எனக்கு கொஞ்சம் பார்த்து வராம செய்வல்ல. காலையில கிளம்பி போயாச்சுன்னா பஸ்ஸே கிடைக்க மாட்டேங்குது, அதுலயே நிக்க வேண்டியிருக்கு. சில நாள் நடந்தே போக வேண்டியிருக்கு பாத்துக்க. நீ ஏதாவது தொழில் ஆரம்பிச்சேன்னா என்னையும் கூப்பிட்டுக்க சரோஜா. ஆ சரிக்கா, கண்டிப்பா கூப்பிடுவேன். ஆமா சரோஜா, என்ன தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கா? ஏக்கா, நான் ஒண்ணு யோசிச்சு வச்சிருக்கேன், அது சரி வருமான்னு தெரியல. அதனால ஆரம்பிக்கும் போது பாருங்க அக்கா, கண்டிப்பா உங்களை கூப்பிடுவேன். அப்படியா, யோசிச்சுலாம் வச்சிருக்கியோ? பணம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா சரோஜா? ஏக்கா, இதுக்கு பெருசாலாம் ஒண்ணும் செலவாகாது, கொஞ்சம் அமௌண்ட் தான் தேவைப்படும். அதெல்லாம் நான் பெரட்டிடுவேன்க்கா. அப்படியா, சரி சரோஜா. முதல் சீட்டு எனக்கு தானக்கா, அந்த பணத்தை வச்சுதான் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஓ அப்படியா, அப்ப சரி சரி. கடன் இல்லாம ஆரம்பிக்க. ஆமாக்கா, கடன் இல்லாம தான் ஆரம்பிக்கணும். அப்பதான் லாபம் கிடைக்குதா என்னன்னு பார்க்க முடியும். ஏற்கனவே இப்பதாக்கா என் மகனுக்கு பீஸ் கட்டதுக்காக நகையெல்லாம் அடகு வச்சுட்டேன். மறுபடியும் நான் தொழில் ஆரம்பிக்கக்கும் என்ன நகை அடகு வைக்கணும், கடன் வாங்கணும்னா முடியாது பத்தியல. அதான் அந்த சீட்டு பணத்தை வச்சு ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஆ சரி சரோஜா, நல்ல விஷயம் தான், ஆரம்பி. நாங்க கூட சீட்டு பணம் கிடைச்சா ஏதாவது வாங்கலாமான்னு யோசிச்சோம். ஆனா நீ வேற மாதிரி யோசிக்கிறியே. ஏக்கா, என்னோட லட்சியம் கனவுலாம் வேற இல்ல.
நான் கோடீஸ்வரி ஆவணுக்கா, அந்த ராணியை முந்தணும். அதனாலதாக்கா நான் இவ்வளவு பாடுபடுறேன். ஆ சரி சரோஜா, நீ கண்டிப்பா முன்னேறிடுவ. ம் தேங்க்ஸ்க்கா. ஒரு நாள் நீங்க பார்க்க தானே போறீங்க, அந்த ஊருக்குள்ள நான் கோடீஸ்வரியா உயர்ந்த இடத்துல நிப்பேன். அந்த ராணி என்னை அண்ணாந்து பாப்பா. சரோஜா, அது உங்க அண்ணன் பொண்டாட்டி தானே, எதுக்கு அதுகிட்ட போய் போட்டி போட்டுட்டு கிடக்கா? ஏக்கா, அண்ணன் பொண்டாட்டினா அண்ணன் பொண்டாட்டி மாதிரி நடந்துக்கிடணும். ஒரு நாள் கூட நாத்தனாரா என்னை மதிச்சதே கிடையாதாவா. நான் இந்த ஊர்ல இருக்கதே அவளுக்கு பிடிக்கலையா. என்னை எப்ப விரட்டலான்னு தாக்கா காத்துட்டு இருக்கா. அதனாலதாக்கா நானும் முன்னேறணும்னு வெறியோட இருக்கேன். நான் உழைச்சி முன்னேறி காட்டி இந்த ஊர் உலகமும் பார்க்கதான் போகுது, அவளும் பார்க்கதான் போறா. ஆ சரி சரோஜா, உனக்கு இருக்க ஆர்வத்துக்கு கண்டிப்பா நீ முன்னேறுவ. ஆ தேங்க்ஸ்க்கா. ரோசப்பக்கா என்ன கிளம்பிட்டீங்களா? வாங்க போவோம். சரோஜாக்கா, நீங்களும் எங்க கூட வேலைக்கு வர வேண்டியதானே? சொல்லுமா, சரோஜா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறலாம், அதுக்கு என்னையும் வேலைக்கு கூப்பிட்டுக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படியா சரோஜாக்கா? அப்படின்னா என்னையும் கூப்பிட மாட்டீங்களோ? தேவைப்பட்ட கூப்பிடுவேன் சொல்லுமா. முதல்ல சிம்பிளா தான் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். எடுத்த உடனே பெருசா போக முடியாதுல்ல, அதனால ஆட்கள் யாரெல்லாம் தேவைப்படும்னு தெரியல. தேவைப்பட்ட கூப்பிட்டுக்கிட்டீங்க சரியா? ஆ சரிக்கா. ஆனா கார்மெண்ட்ஸ்ல 8000 கொடுக்காவ. நீங்களும் அதே சம்பளம் தந்தியல்னா கண்டிப்பா ஓடி வந்துருவேன். ஆ சரி செல்லம்மா, தேவைப்பட்ட பாப்போம். ரோசப்பக்கா நேரம் ஆயிட்டுல. செல்லம்மா, நான் அப்பவே கிளம்பி உன் வீட்டு பக்கத்துல வந்தேன். நீ தான் உன் பிள்ளைகளுக்கு என்ன சோறு கிட்டையில ஒரு 5 நிமிஷம் ஆகும்னால அதான் சரோஜாட்ட வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஏக்கா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்க்கா. பிள்ளைகளுக்கும் சோத்த கட்டி அனுப்பிட்டேன். வீட்டுல மாமியாருக்கும் புருஷனுக்கும் சமைச்சு வச்சாச்சு. பாத்திரத்தை மட்டும் தான் இருந்தாலும் அள்ளி போட்டு வந்திருக்கேன். அது கிளவி விளக்குனா விளக்கட்டும், இல்ல வந்து நான் பூசிக்கிறேன். வாங்கக்கா போவோம், நேரம் ஆயிட்டு. ஆ சரி செல்லம்மா போவோம். ஆமா, சில்பா நம்ம கூட ஒருவேளை அவளங்க? ஏக்கா, அவ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருக்கேன். உங்களை காணுமே தான் இங்க கூப்பிடுறதுக்காக வந்தேன். வாங்கக்கா போவோம், பஸ் போயிட போகுது. ஆ சரி செல்லம்மா, வா போவோம். சரோஜா வேலைக்கு போயிட்டு வரேன். ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. சரோஜாக்கா வாரேன், என்னையும் கூப்பிட்டுக்கிடுங்க. ஆ சரி செல்லம்மா. நான் தொழில் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லதுக்குள்ள இவ்வளவு பேர் வேலைக்கு வரேன்னு சொல்லியவளே, இவங்களுக்குலாம் வேலை கொடுக்க அளவுக்கு என்ன தொழில் ஆரம்பிக்க? எம்மா எம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
என்னது, காலேஜுக்கு போறியா? உன்னை யார் இன்னைக்கு காலேஜுக்கு போக சொன்னது?
ஏமா என்னாச்சு? நான் காலேஜ் போய் தானே தினமும் படிச்சிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நீ காலேஜ் போக கூடாது. உள்ள போய் சாரி எடுத்து கட்டு.
சாரி கட்டணுமா? ஏமா, நம்ம எங்கேயாவது வெளியே போறோமா?
இங்க பாரு அனு, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்காத. நான் என்ன சொன்னனோ அதை செய். போ, போய் சாரி எடுத்து கட்டு.
என்னாச்சு ராணி?
ஏங்க, நான் நேத்தே உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா, அனு பொண்ணு பார்க்க வராங்கன்னு? இப்ப நீங்களும் இவ கூட சேர்ந்து காலேஜுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல ராணி. இல்ல காலேஜுக்கு போட்டோம், வரவங்க கிட்ட நீயே பேசிக்க.
ஏற்கனவே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போட்டோ தரலன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இவ வீட்ல இல்ல காலேஜ் போயிட்டான்னு சொன்னா என்ன நினைப்பாங்க? நீ ஒழுங்கா ரெண்டு பேரும் எங்கேயும் போக கூடாது, வீட்ல இருங்க.
ராணி, வெளிநாட்டுக்கு எனக்கு கட்டி கொடுக்க இஷ்டம் இல்ல.
கல்யாணம் இங்கதான் நடக்க போகுது. கொஞ்ச நாள் கழிச்சு தான் வெளிநாட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு. இப்பவே உங்க மகளை கொண்டு போய் வெளிநாட்டுல தள்ள போகல. நீங்க ஒன்னும் பயந்துட்டே இருக்க வேண்டாம். ஒழுங்கா போய் அனு ரெடியா போ.
அம்மா காலேஜ் போகணும்மா.
ரொம்ப முக்கியமான கிளாஸ்லாம் இன்னைக்கு இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
அப்படியே அப்பா மகளும் ஒரே மாதிரியே பேசுங்க. நான் ஏன் சொல்றேன் எதுக்காக சொல்றேன்னு புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்காதீங்க.
ராணி, நீ எங்க பேச்ச கொஞ்சமாவது கேக்குறியா? நான் தான் சொல்றேன்ல இந்த இடம் வேண்டான்னு. சிட்டில இருக்க மாதிரி பையனா கூட பாப்போம், ஆனா இந்த நாட்டுல இருக்க பையனா பாப்போம். வெளிநாட்டு கூட்டிட்டு போற பையன் வேண்டாம்.
இங்க பாருங்க, அனுக்கு வெளிநாட்டு மாப்பிள்ள தான் வேணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். சும்மா இதுக்கு மேல அதுதான் இதுதான் நீங்க பேசாண்டாம். நான் ஒரு தடவை முடிவு பண்ணா முடிவு பண்ணதுதான். நம்ம தான் அந்த பட்டிக்காட்டுல இருந்து பட்டிக்காட்டுல ஊறி போய் கிடக்கும். ஆனா நம்ம பிள்ளையாவது வெளிநாட்டுல போய் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்பதான் நம்மளை விட அவ ஒரு படி மேல இருப்பா. அதுதான் எனக்கு கௌரவம். அதை விட்டுட்டு இந்த ஊருக்குள்ளே இவ கிடக்கிறதுல என்ன கௌரவம் இருக்கு?
ஏன் ராணி இப்படி பேசுற? உனக்கு பிள்ளை மேல பாசம் இல்லையா?
இதுவோ பாசம்தான். பாசம் இருக்கிறதுனால தான் அவ உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். வெளிநாட்டுல இருந்தா ஒன்னும் பாசம் குறைஞ்சு போயிடாது.
ஷோ, வெளிநாடு வெளிநாடு வெளிநாடு, அங்க அப்படி என்னதான் இருக்கு? எதுக்குதான் நீ இப்படி பேசுறியோ தெரியல ராணி.
இங்க பாருங்க, அங்க என்ன இருக்கோ இல்லையோ, முக்கியமா உங்க தங்கச்சி அங்க இருக்க மாட்டா. அங்க இருந்தாதான் அவளால என் பிள்ளைகளை தொட முடியாது. என் பிள்ளைகள் மேல அவ கண் பார்வை கூட படக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். நான் சொல்றத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிடுங்க. சும்மா சும்மா என்னை கேள்வி கேட்டு டென்ஷன் பண்ணாதுங்க. அனு, உன்னைய தான் சொல்லிட்டு இருக்கேன், உள்ள போய் சேரி எடுத்து கட்டு.
அம்மா, முக்கியமான கிளாஸ்லாம் இருக்கு, லீவ் போட முடியாதுமா.
ஏய், சொன்ன கேட்க மாட்டேன். எந்த கிளாஸா இருந்தாலும் சரி, உனக்கு தனியா ஆள் வச்சு டியூஷன் நடத்த சொல்றேன். அப்ப படிச்சுக்கலாம், இப்ப உள்ள போ.
அம்மா,
நான் சொன்னா சொன்னதுதான். உள்ள போறியா இல்லையா இப்போ?
போறேன்.
ராணி, நீ பண்றது ரொம்ப தப்பு ராணி. எதுக்கு பிள்ளை இப்படி மிரட்டுறா? அவளுக்கும் இதுல இஷ்டம் இல்ல, அதனாலதான் வந்துட்டு சொல்ல பயப்பட்டுட்டு அவ அப்படி சொல்றா. பிள்ளை மனசுல என்ன இருக்குன்னு கூட நீ புரிஞ்சுக்க மாட்டியா?
இங்க பாருங்க, உங்களுக்கு தான் நான் சொல்றது புரியல. குழந்தையில இருந்து அவளுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம்னு எனக்கு தெரியும். பிள்ளைகளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. அத நம்ம தான் ஆணித்தரமா அடிச்சு சொல்லணும் நல்லது கெட்டதெல்லாம். உங்களால சொல்ல முடியாது, நானாவது என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறேன். இதுக்கு மேல நீங்க எதுவும் பேசாதுங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்ப வந்துருவாங்க. போங்க, அப்பாவா லட்சணமா நடந்துக்கிடுங்க.
ராணி, நான் ஆபீஸ்க்கு போறேன், நீயே வரவங்க கிட்ட பேசிக்க.
என்னது ஆபீஸ்க்கு போறீங்களா?
ஆமா ராணி, என் இஷ்டத்துக்கு நீ எதுவும் பண்ண மாட்றா. நான் எதுக்காக இங்க இருக்கணும்? நீ எல்லாத்தையும் பாத்துக்க, நான் ஆபீஸ்க்கு போறேன்.
இங்க பாருங்க, நீங்க மட்டும் இப்ப போனியே நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். பிள்ளைக்கு அப்பா எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? ஒழுங்கா வீட்லயே இருங்க, இப்ப வந்துருவாங்க.
ஏன் ராணி இப்படி இருக்கா? எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல.
உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நீங்க எங்கேயும் போக கூடாது, இங்கதான் இருக்கணும். போங்க, உள்ள ஏதாவது வேலை இருந்தா செய்யுங்க. இவருக்கு வேலை இல்லை. நம்ம எதை பண்ணாலும் அதுக்கு ஏர்முறையிட பேசுறதே ஒரு வழக்கமா வச்சிட்டு இருக்காரு. சீக்கிரமா அவளை கல்யாணம் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பணும். அதுதான் என்னோட தலையாய கடமை.
சூர்யா.
அனு, என்னாச்சு? ஏன் அழுவுற?
சூர்யா, எங்க அம்மா எனக்கு மறுபடியும் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க சூர்யா. இன்னைக்கு அவங்க பொண்ணு பார்க்க வராங்களாம்.
அவ்வளவுதானே, அதுக்கே அழுவுற?
என்ன சூர்யா, நீ அவ்வளவுதானே ஏதோ சாதாரணமா சொல்றா? எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க எங்க வீட்ல. இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. உன்னால எப்படி இவ்வளவு சாதாரணமா இருக்க முடியுது? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
மாப்பிள்ளை பார்த்துட்டா உடனே கல்யாணம் நடந்துருமா என்ன? ஏன் அனு இப்படி அழுதுட்டு இருக்க? ஏன் நான் இல்ல? கல்யாணத்தை நான் நிறுத்துறேன் அனு, நீ ஒன்னும் கவலைப்படாத. ஃபர்ஸ்ட் அழுகைய நிறுத்து. இந்த அளவுக்கு அழுவுற இல்ல, உங்க அம்மா கிட்ட எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னா மட்டும் எங்க அம்மா கேட்டுருவாங்களா? எங்க அப்பாவும் எங்க அம்மாட்ட எவ்வளவோ சொன்னாங்க. ஆனா எங்க அம்மா கேட்கவே இல்ல. எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு முடிவோட இருக்காங்க. எனக்கு பிடிக்கலன்னு எங்க அம்மாக்கு தெரியும். ஆனா நான் சொல்றதெல்லாம் அவங்க மதிக்கிறதே இல்ல சூர்யா. ஏன் எங்க அப்பா சொன்னாலும் கேட்க மாட்றாங்க. அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதான் இந்த வீட்டுல முடிவு. அதை மட்டும் தான் நாங்க கேட்கணும்னு நினைக்கிறாங்க. எதுக்குதான் அவங்க இப்படி இருக்காங்கன்னே தெரியல. எனக்கு பிடிக்கவே இல்ல சூர்யா.
அனு, ஏற்கனவே உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தாங்கல்ல, அது என்ன கல்யாணம் வரைக்கும் வந்துச்சா? ஏன் அந்த மாப்பிள்ளை உன்னை பார்க்க கூட இல்ல. அப்படியே அந்த கல்யாண பேச்சு நின்னு போச்சுல்ல. அதே மாதிரி இதுவும் நடக்காது அனு. அப்படியே அவங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணாலும் நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். நீ அதுக்காக உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காத அனு.
சூர்யா, எனக்கு இப்ப ரெடி ஆகி போகவே இஷ்டம் இல்ல சூர்யா. எங்க அம்மா சாரியை கட்டிட்டு உடனே வான்னு சொல்றாங்க. நான் காலேஜ் போறதுக்கு தான் காலையில ரெடி ஆனேன். இவங்க என்னடான்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, போய் சாரி கட்டி ரெடி ஆயிட்டு வான்னு சொல்றாங்க. என்னாலலாம் சாரி கட்டிட்டு போய் அவங்க முன்னால நிக்க முடியாது. இப்பவே ஏதாவது பண்ணு சூர்யா. எங்க வீட்டுக்கு வா சூர்யா.
இங்க பாரு அனு, உங்க அம்மாக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது. நான் உங்க வீட்டுக்கு வந்தாதான் பெரிய பிரச்சனையே வரும். அதுக்கப்புறம் உங்க அம்மா எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லன்னு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதனால நான் அங்க வர்றது சரியா இருக்காது அனு. நான் பாத்துக்கிறேன். கல்யாணம் பேசி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ கொஞ்சம் பொறுமையா இரு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யு.
இல்ல சூர்யா, என்னால முடியவே முடியாது. நீ வந்து என்னைய கூட்டிட்டு போ சூர்யா. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. நீ வா சூர்யா, வந்து கூட்டிட்டு போ.
அனு, நீ என்ன பேசுற? புரிஞ்சுட்டு தான் பேசுறியா இல்ல புரியாம பேசிட்டு இருக்கியா? உனக்கு நான் எவ்வளவுதான் சொல்றது அனு, நான் வந்து அங்க கூட்டிட்டு வர்றது சரியா இருக்காது. அதுதான் பெரிய பிரச்சனையாகும்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது சூர்யா. இப்ப நீ வரலனா தான் இங்க ப்ராப்ளம் ஆகும். வா சூர்யா. எப்படினாலும் நீ என்னோட அத்தை பையன் தெரிஞ்சா எங்க வீட்டுல ஒத்துக்க போறதே இல்ல. அதுக்கு இப்பவே தெரிஞ்சுட்டு போட்டுமே. எனக்கு இப்படி மாப்பிள்ளை பார்க்க வராங்கங்கிறதே ஒரே தலைவலியா இருக்கு சூர்யா. நீ வீட்டுக்கு வா, எல்லார்ட்டையும் நம்ம காதலிக்கிறோம்னு சொல்லுவோம்.
என்னது, சூர்யாவும் அனுவும் லவ் பண்றாவளோ? ஐயோ, இது எப்பத்துல இருந்து நடந்துச்சு? மைனி இதுக்கு சம்மதிக்கவே மாட்டாவளே. மைனி சம்மதிச்சாலும் ராணிக்கா சம்மதிக்க மாட்டாவளே. அட சோதனையே, என்னது இது கொடுமை? பிடிக்காத ரெண்டு குடும்பத்துல ரெண்டும் லவ் பண்ணிட்டு கிடக்கு.
இதெல்லாம் உருப்படுற கதையா? நடக்கவே நடக்காதே. ஓஹோ, சூர்யா போட்டோவை அப்ப இவ தான் வச்சிருப்பாளோ? ஆமா, இவளுக்கு எப்படி போட்டோ கிடைச்சிருக்கும்? காதலிக்கு இவளுக்கு போட்டோ கிடைக்காதா? நான் கூட சூர்யா போட்டோவை மச்சான் தான் வச்சு பாத்துட்டு இருக்காருன்னு நினைச்சுட்டேனே. சே, என்ன இப்படி போய்கிட்டு இருக்கு? இப்ப என்ன செய்ய? மைனிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லாமா வேண்டாமா?
ரொம்ப கஷ்டமா இருக்கு சூர்யா. எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. சீக்கிரமா நீ ஏதாவது பண்ணு. எப்படியாவது இதுல இருந்து நீ காப்பாத்து சூர்யா. நான் இன்னைக்கும் ரெடியாகி போய் நிக்கவே மாட்டேன்.
அனு, நீ அப்படிலாம் பண்ணாத. உங்க அம்மா அப்புறம் ரொம்ப கோவப்படுவாங்க. நீ ரெடி ஆகி போ. அந்த மாப்பிள்ளை யாரு, எந்த ஊரு, என்ன அட்ரஸ்னு கேட்டு சொல்லு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
சாரி சூர்யா. ராணி ரொம்ப பிடிவாதமா இருக்காளே. மகளுக்கு சீக்கிரமா கல்யாணத்தை முடிக்கணும்னு. என் மவ சரோஜா அப்படி என்ன செஞ்சுட்டா? அவ வீட்டுக்கு போனாளா இல்ல எனக்கு கஞ்சி தண்ணி ஊத்துன்னு போய் நின்னாளா? சொத்து எப்படி அவளுக்கு எழுதிட்டியலேன்னு ஒரு நாள் போய் சண்டை போட்டா அவ்வளவுதான். ஓயாம அந்த வீட்டு பக்கமும் போவேல, அதுக்கு பிறகு சண்டை போடையும் போவேல. பேச்சுவார்த்தையே இல்லாம தான் இருக்கா. அப்படி இருந்தா என் மவ மேல இவளுக்கு என்ன கோபம்? எதுக்காக என் மகளை காரணம் காட்டி அவ மகளுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிரணும்னு சொல்லிட்டு திரியான்னு தெரியல. சரோஜாட்ட கேட்டா அவ மவ எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லியா. அவ என்னடான்னா இவளுக்கு பயந்துட்டு மவளை வெளிநாட்டுல கட்டி கொடுக்க போறேன்னு சொல்லியா. எனக்கு என்னத்த சொல்றதுனே புரியல. நான் என் பேத்தியும் பேரனையும் எப்படியாவது ஒண்ணு சேர்த்து வச்சிரணும்னு போராடிட்டு இருக்கேன். அது நடக்காது போல இருக்கே. ஏற்கனவே ஒரு தடவை மாப்பிள்ளை பார்த்தாவ, அது தானாவே நின்னு போச்சு. ராணிக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு நிறுத்திட்டா. இது பிடிச்சிருச்சுன்னா உடனே கல்யாணத்தை பேசி முடிச்சிருவாப்ல. விடக்கூடாது. எதையாவது ஒண்ணு பண்ணி இதை நம்ம தடுத்தே ஆகணும்.